கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு உதவும் கரங்கள், த Helping Hands, இதை பற்றி ஒரு தியானத்தை நான் செய்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு தாகத்தை தீர்த்த கரங்கள், இரண்டாவது தலைப்பு சோகத்தை போக்கிய கரங்கள், மூன்றாவது தலைப்பு வேகத்தை கூட்டிய கரங்கள். முதல் தலைப்பாக சொன்னேன், தாகத்தை தீர்த்த கரங்கள். நாம் ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து வாசிப்போம் என்றால், ரெபேக்காள் என்ற ஒரு சகோதரி எலியேசருக்கும் தண்ணீர் கொடுக்கிறார், அவரோடு இருந்த பத்து ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் கொடுக்கிறார். யோசித்து பார்ப்போம், ரெபேக்காள் வாழ்ந்த காலம் இன்றைக்கு நாம் வாழ்கிற காலம் அல்ல. இன்றைக்கு நாம் மின்சாரத்தின் மூலமாக மிக விரைவாக தண்ணீரை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ரெபேக்காள் வாழ்ந்த காலத்தில் அப்படிப்பட்ட வசதியோ வாய்ப்போ இல்லை. நீரூற்றுகளிலிருந்து தண்ணீரை மொண்டு கொடுக்க வேண்டும். ஒட்டகங்கள் தான் இருக்கிற விலங்குகளிலேயே அதிகமான நீரை உட்கொள்ளும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் ரெபேக்காள் எலியேசருக்கும் எலியேசருடைய ஒட்டகங்களுக்கும் உதவி செய்வதற்காக எவ்வளவு நேரம் தன்னுடைய கரங்களை பயன்படுத்தி, அந்த கரங்களுக்கு வலிகள் வந்தபோது கூட அதையும் கூட யோசிக்காமல் உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தன்னுடைய கரங்களினாலே ரெபேக்காள் தாகத்தை தீர்த்து உதவி செய்தார். இரண்டாவதாக நான் சொன்னேன், சோகத்தை போக்கிய கரங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் படிப்போம் என்றால், அங்கே தபீத்தாள் அல்லது தொற்காள் என்ற ஒரு சீஷி, அந்த சீஷி மரித்து போகிறார். மரித்து போன போது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், தபீத்தாள் தங்களுக்கு செய்து கொடுத்த அந்த ஆடைகளை காட்டி அந்த விதவை பெண்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுதார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே ஒரு விதவை என்று சொல்லி நான் படிப்பதில்லை, விதவைகள் என்று சொல்லி அந்த முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே படிக்கிறோம். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இப்பொழுது நாம் ஆடைகளை செய்வதற்கு ஏராளமான வசதிகள், வாய்ப்புகள், புதிய புதிய மெஷின்ஸ் வந்திருக்கிறது. ஆனால் தொற்காள் வாழ்ந்த காலத்தில் எந்த விதமான வசதியும் இல்லை, எந்த விதமான ஆடை தயாரிப்பதற்குரிய மெஷினும் இல்லை. கரங்களினாலே தான் செய்திருப்பார். அப்படி என்றால் தொற்காள் அந்த விதவை பெண்களுக்கு உதவி செய்வதற்காக எவ்வளவு நாட்கள், எவ்வளவு நேரம் தன்னுடைய கரங்களை பயன்படுத்தினார்.
இந்த விதவைகள் தொற்காளுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, கணவனை இழந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தொற்காளுடைய மனதிலே ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தி கொண்டு நீண்ட காலம் ஆடைகளை உருவாக்குகிறார். ஆடைகளை உருவாக்கி ஏற்கனவே கணவனை இழந்ததினாலே ஏற்பட்ட அந்த சோகத்தை, அந்த கவலையை, கண்ணீரை தொற்காள் கொடுத்த அந்த ஆடை அந்த சோகத்தை நீக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. எனவே தொற்காள் அல்லது தபீத்தாள் மற்றவருக்கு, அதுவும் குறிப்பாக விதவை பெண்களுக்கு உதவி செய்வதற்காக தன்னுடைய கரங்களை நீண்ட நேரம் பயன்படுத்தினார். உதவும் கரங்கள், தொற்காளுடைய கரங்கள் உதவும் கரங்கள். நான் மூன்றாவதாக சொன்னேன், வேகத்தை கூட்டிய கரங்கள். நாம் லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்றால், அங்கே குற்றுயிராய் கிடக்கிற ஒரு மனிதனுக்கு சமாரியன் என்பவர் உதவி செய்கிறார். அந்த முப்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போம் என்றால், அந்த சமாரியருடைய கரங்கள் எவ்வளவு வேகமாய் செயல்பட்டன என்பதை நாம் பார்க்கலாம். சமாரியர் தன்னுடைய வாகனத்தை விட்டு இறங்குகிறார், மனதுருகிறார். அந்த குற்றுயிராய் இருந்த மனிதனுக்கு அருகாமையிலே சென்று தன்னுடைய கரங்களினாலே அந்த மனிதனுக்கு காயங்களிலே எண்ணெய் பூசுகிறார், காயங்களை கட்டுகிறார். அப்படி கட்டிவிட்டு, சரி யாராவது வந்து இவரை காப்பாற்றட்டும் என்று போய்விடவில்லை. மறுபடியுமாக தன்னுடைய கரங்களினாலே நடக்க முடியாமல் சுயநினைவு இல்லாமல் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த மனிதனை தன்னுடைய கரங்களினாலே தூக்கி வந்து தன்னுடைய வாகனத்திலே உட்கார் வைத்து, நான் நினைக்கிறேன் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் செய்திருக்க முடியாது. ஏனென்றால் குற்றுயிராக இருக்கக்கூடியவர் தனியாக உட்கார்ந்து பயணம் செய்திருக்க வாய்ப்பில்லை. எனவே சமாரியர் தன்னுடைய வாகனத்திலே குற்றுயிராக இருக்கக்கூடிய அந்த மனிதனை உட்கார வைத்து தன்னுடைய கைகளாலே அவரை தாங்கி பிடித்து சத்திரம் வரைக்கும் கொண்டு போய் ஒரு நாள் அவரோடு இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் தன்னுடைய கரங்களாலே செய்து, அடுத்த நாள் தன்னுடைய பயணத்தை செய்ய புறப்படும் போது தன்னுடைய கரங்களினாலே பணத்தை எடுத்து சத்திரக்காரருக்கு கொடுத்து, இதை இவருக்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், மேற்கொண்டு நீங்கள் செலவு செய்தால் நான் வரும்போது தருகிறேன்னு சொல்லி அவர் செய்கிறார். இங்கே நான் சொன்ன தலைப்பு சமாரியருடைய கரங்கள் வேகத்தை அது நீட்டுகின்ற மிக வேகமாக செயல்படுகின்ற ஒரு கரங்களாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே குற்றுயிராயிருக்கிறார். இன்னும் தாமதப்படுத்தினால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொல்லி சமாரியர் வேக வேக வேகமாக தன்னுடைய கரங்களாலே பல காரியங்களை பல காரியங்களை செய்கிறார். உதவி செய்யும் சமாரியருடைய கரங்கள். அருமையான சகோதர சகோதரியே, நான் மூன்று பேரை சொன்னேன்.
நமக்கும் கர்த்தர் கரங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய கரங்கள் பழுதான கரங்கள் அல்ல, நல்ல கரங்கள், செயல்படக்கூடிய அருமையான ஆசீர்வாதமான கரங்களை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். யோசித்து பார்ப்போம். ரெபேக்காளுடைய கரங்கள் உதவும் கரங்களாக, துர்க்காளுடைய கரங்கள் உதவும் கரங்களாக, சமாரியருடைய கரங்கள் உதவும் கரங்களாக இருந்தன. நம்முடைய கரங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். நீதிமொழிகள் புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் நாம் படிக்கின்றோம். நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போதே, ஆற்றல் இருக்கும்போதே, சக்தி இருக்கும்போதே அதை செய்யக்கூடியவர்களுக்கு நாம் செய்யாமல் இருந்து விடக்கூடாது. இன்றைக்கு உலகத்தில் தேவையோடு இருக்கக்கூடிய மக்கள் ஏராளம் உண்டு. கண்களால் பார்க்கிறோம். நாம் ஆண்டவருடைய கிருபையினாலே செயல்படக்கூடிய கரங்களையும் பெற்றிருக்கிறோம். அன்பான சகோதர சகோதரியே, நம்முடைய கரங்களும் கூட உதவும் கரங்களாக, தேவையோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்முடைய கரங்கள் கொடுக்கக்கூடிய கரங்களாக, நடக்க முடியாத மக்களை தாங்கி பிடிக்கக்கூடிய கரங்களாக, வழி தெரியாமல் நிற்கக்கூடிய பார்வையில்லாத மக்களை பிடித்து அவருடைய வழியிலே அவர்கள் கூட நடந்து சென்று அவர்களை வழிநடத்தக்கூடிய கரங்களாக நம்முடைய கரங்கள் இருக்கலாம். நம்முடைய கரங்கள் செயல்படும் கரங்களாக, உதவி செய்யக்கூடிய கரங்களாக அது இருக்க வேண்டாம். நம்முடைய ஆண்டவருடைய கரங்கள் எப்போதும் செயல்படக்கூடிய கரங்களாகவே இருந்தது. அதாவது ஆண்டவருடைய கரங்கள் பலருக்கும் பல உதவிகளை செய்யக்கூடிய கரங்களாகவே இருந்தது. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்களும் நானும் நம்முடைய கரங்களையும் கூட பயன்படுத்தி இந்த மீதியான வாழ்க்கையில் நம்முடைய கரங்களை உதவி செய்யும் கரங்களாக நாம் செயல்படுத்தி காட்டுவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.